ரேஷன் கார்டு வச்சிருக்கிறவங்களுக்குலாம் ஒரு குட் நியூஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட் சைட்ல இருந்து. ரேஷன் கார்டு வச்சு தான் நம்மலாம் வந்து திங்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு இருப்போம். ஒவ்வொரு நேரமும் ரேஷன் கார்டுக்காக நம்ம வந்து முன்னாடியே கியூ வந்து புக் பண்ணி நின்று அப்படிதான் ரேஷன் கார்டில் போய் பொருள்லாம் வந்து வாங்கிட்டு இருப்போம். ஆனா இப்ப வந்து அதுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய மிகப்பெரிய ஃபெசிலிட்டிஸ் வந்து விட்டுருக்காங்க. இது மூலியமா எல்லாருக்குமே வந்து ரேஷன் பொருட்கள்லாம் வீட்டுக்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காக ஒரு திட்டம் வந்து அரசுல இருந்து கொண்டு வந்திருக்காங்க. இது எப்ப செயல்பாட்டுக்கு வரப்போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 12ஆம் தேதியில இருந்து வரப்போகுது. இந்த 12ஆம் தேதியில இருந்து யாரெல்லாம் பயனடைய போறீங்க, எந்தெந்த ரேஷன்ஸ் கார்டுக்கெல்லாம் இருக்கு, எத்தனை பேர் பயனடைய போறாங்க அப்படின்றத கம்ப்ளீட்டா இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை Subscribe பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப்ல ஜாயின் பண்ணலன்னா இப்பவே ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுல இப்ப என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, யாரெல்லாம் வந்து இந்த இதுக்கு பயனடைய போறாங்க அப்படின்றத ஒருத்தவங்க என்கிட்ட கேட்டாங்க. யாரெல்லாம் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 12ஆம் தேதியில இருந்து 16 லட்சம், கிட்டத்தட்ட 16 லட்சத்துக்கும் மேல இருக்கிற மக்களுக்கெல்லாம் வந்து பயனடைய போறாங்க. 21 லட்சம் வரைக்கும் பயனடைய போறாங்க அப்படின்றத சொல்றாங்க நம்ம தமிழ்நாட்டுல. ஸோ வீடு தேடி வரும் ரேஷன், இதுதான் இந்த ஸ்கீமு. இது வந்து ஒரு ஸ்கீமுன்னு சொல்ல முடியாது, இது வந்து ஒரு திட்டம் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. வீடு தேடி வரும் ரேஷன் அப்படின்றது இது எந்த திட்டத்துக்கு கீழே வந்திருக்கு அப்படின்னா முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் 2024 இது வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டாலின் வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்து முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்துக்கு கீழே தான் இந்த ரேஷன் கார்டோட வீடு தேடி வரும் ரேஷன் அப்படின்ற ஒரு புது திட்டம் வந்து வரப்போகுது. இது எப்ப இருந்து செயல்பாட்டுக்குன்னா ஆகஸ்ட் 12ஆம் தேதி. ஸோ கிட்டத்தட்ட இன்னும் 2 நாள் தான் இருக்கு. ஸோ எப்ப இருக்கு, செவ்வாய்க்கிழமையில இருந்து இந்த திட்டம் வந்து தொடங்க போகுது. ஸோ இந்த திட்டத்தின் மூலம் யார் யாரெல்லாம் பயனடைய போறாங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள், வயதானவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வீட்டுக்கே வந்து ரேஷன்ஸை வந்து கொடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா மாசம் மாசம் ரெண்டாவது சனிக்கிழமை, ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை டைரக்டாவே ரேஷன் பொருட்கள் எல்லாமே அவங்களுக்கு என்னென்ன தேவைப்படும் அப்படின்ற எல்லா ரேஷன்ஸ் பொருட்களுமே அவங்க கியூல நின்று இனிமே வாங்க தேவையில்லை. டைரக்டா அவங்களோட வீட்டுக்கே டோர் டெலிவரி பண்றதா வந்து தமிழ்நாட்டு அரசுல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க அங்க வரப்ப தெராசுமே கொண்டு வருவாங்க. அது போக இபோஸ் இயந்திரம் நிறைய வந்து கொண்டு வருவாங்க. ஸோ அதை வச்சு ஒவ்வொரு வீட்டுக்குமே யார் யாரெல்லாம் மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்களோ, வயதானவர்கள் இருக்காங்களோ, இது ரெண்டு தான் ரொம்ப முக்கியமானது. யார் யாருக்குன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கும் வயதானவர்களுக்கும் அவங்க எல்லாருக்குமே மாசம் மாசம் ரெண்டாவது சனிக்கிழமை, ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை டைரக்டா வந்து ரேஷனை வந்து டோர் டெலிவரியே வந்து பண்ண போறதா வந்து தமிழ்நாட்டு அரசுல சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு சூப்பரான இனிஷியேட்டிவ்னு வந்து சொல்லலாம். ஸோ இது மூலியமா நிறைய பேர் வந்து பயனடைவாங்க. நிறைய பேர் வந்துட்டு கியூல நிக்கிறதுக்காகவே ரேஷன் பொருள்லாம் வாங்காம இருப்பாங்க.
ஆனா இது மூலியமா உங்க ரேஷன்ஸை வந்து சீக்கிரமா உங்களுக்கு டோர் டெலிவரியே பண்ற மாதிரி வசதி இருக்கு. ஆனா இதுக்கு உங்ககிட்ட ரேஷன் கார்டு வந்து கண்டிப்பா வந்து இருக்கணும். ரேஷன் கார்டு இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு இதுல பயனடைய முடியும். அது மட்டும் இல்லாம ரேஷன் கார்டு இருக்கிறது மூலியமா நிறைய பயன்கள் வந்து பெண்களுக்கு இருக்கு. அது எல்லாமே நம்ம சேனல்ல இனிமே ஒவ்வொன்றா வந்து வெளியிடுவோம். ஸோ நீங்க ரேஷன் கார்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. யார் யாருக்கெல்லாம் இது பயனடைய போகுது, உங்க வீட்டுல தாயுமானவர்கள் இருக்காங்க, வயசானவங்க இருக்காங்க, மாற்றுத்திறனாளி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் தெரியல அப்படின்னா இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நீங்க போய் அவங்களுக்கு கொண்டு போய் சேருங்க. ஸோ மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க.